வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு ஒரு முக்கியமான தகவலை உறவுகளுக்கு பகிர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த காணொளியை பதிவு செய்கின்றேன். வீட்டில் இருந்தபடியே ஆதார் விவரங்களை திருத்தம் செய்து கொள்ளலாம். அதற்காக e-Aadhaar மொபைல் செயலி விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளார்கள். இந்த செயலியின் மூலம் பிறந்த தேதி, பெயர், முகவரி உள்ளிட்டவற்றை திருத்தம் செய்து கொள்ளலாம். இ சேவை மையங்களுக்கு நேரடியாக செல்ல வேண்டியதில்லை. விரைவில் e-Aadhaar மொபைல் செயலி வர இருக்கிறது. நன்றி, வணக்கம் உறவுகளே.